இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். டெல்லியில் கார் வெடிப்பு நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னால் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு அந்த வழியாக, அதாவது செங்கோட்டை மெட்ரோ வழியாக ஒரு பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் சென்றிருக்கிறான். அவன் செல்லும்போது வழக்கத்திற்கு மாறாக அந்த பகுதியில் அதிகமான துணை இராணுவம், அதிகமான காவல்துறை நிப்பாட்டி இருந்ததை அவன் கவனிக்கிறான். இதை வந்து அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ரெடிட் என்று சொல்லக்கூடிய தளத்தில் அவன் வந்து பதிவு செஞ்சிருக்கிறான். இந்த பதிவு செய்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகுதான் அங்கே மிகப்பெரிய கார் வெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த செய்தி உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி போய் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ டெல்லி காவல்துறை முதல்ல அந்த இடத்திற்கு போகிறாங்க, சம்பவம் நடந்த இடத்திற்கு போகிறாங்க. போனதுமாக முதல்ல சொன்னது என்ன அப்படின்னா, இந்த வாகனத்தை மூன்று நபர்கள் ஓட்டி கொண்டு, அதாவது அந்த வாகனத்துக்குள்ள மூன்று பேர் இருந்தார்கள். ஒருவர் ஓட்டி கொண்டிருந்தார், ஒருவர் முன்னாடி இருந்தார், ஒருத்தர் பின்னாடி இருந்தார் அப்படிங்கிற மாதிரி மூன்று பேர் அந்த வாகனத்தில் பயணம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத டெல்லி காவல்துறை சொன்னதாக ஒரு செய்தி வந்தது. ஆனால் சில மணி நேரங்களுக்கு பிறகு அது மறுக்கப்பட்டது. இல்லை இல்லை, அது ஒருத்தர் தான் அந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. இப்போ இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, சம்பவம் நேற்றைக்கு மாலை நடந்திருக்கிறது, ஏறத்தாழ ஒரு நாள் ஆக போகிறது. இந்த நொடி வரையிலும் ஹாப்பி பர்த்டே கொண்டாடுவதற்காக பூட்டான் சென்றிருக்கக்கூடிய மோடியோ அல்லது ஒரு தான் நினைத்தால் இங்கே முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுய தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ, இந்த சம்பவம் நடந்திருக்கிறது, இந்த சம்பவத்திற்கு காரணமான நபர் என்று ஒரு பெயரை வந்து ஊடகங்கள் தொடர்ந்து குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தினமலம், அதே மாதிரி அதானியுடைய என்டிடிவி, அர்ணாப் கோஸ்வாமியினுடைய ரிப்பப்ளிக் டிவி எல்லாம் ஊளையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த நபர்தான் அந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்தார் என்பதற்கான டிஎன்ஏ பரிசோதனை நடந்திருக்கிறதா அல்லது நடந்த முடிவுகள் சொல்லாமல் இருக்கிறதா, உண்மையில் அதை ஓட்டி கொண்டு வந்தவர் யார் என்பது போன்ற தகவல்கள் இந்த நொடி வரையிலும் பதிவு செய்யப்படவில்லை என்பது முக்கியமான செய்தி. நான் இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, டெல்லி என்பது இந்தியாவினுடைய தலைநகரம். அந்த பகுதியில் பாதுகாப்பிற்கு பஞ்சமே இல்லை, இல்லையா? இன்னைக்கு என்ஐஏ வருது, என்எஸ்ஜி வருது, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, இப்படி எல்லாமே இருக்குது. வேணும்னா துணை இராணுவம் இருக்குது இல்லையா, இப்படி எல்லாம் இருக்குது. இவர்களெல்லாம் இருந்த பிறகும் கூட இந்த நொடி வரையிலும் இந்த வாகனத்தை வெடிக்கச் செய்தது ஒரு வேதியியல் பொருள் என்று சொல்லப்படுகிறது.
இல்லையா? இப்போ ஹரியானா மாநிலத்தில் ஒரு இடத்துல ரைடு பண்ணும்போது சில வேதியியல் பொருட்கள் கிடைச்சிருக்கு, அலுமினியம் அதே அமு நைட்ரேட்டு தான் வந்து இங்கேயும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை அர்ணாப் கோஸ்வாமியும் என்டிடிவியும் தினமலம் மாதிரியான ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மோடியோ அமித்ஷாவோ அதை இந்த நொடி வரையிலும் உறுதி செய்திருக்கிறார்களா என்றால் இல்லை. அப்படி என்றால் கார் வெடிப்பிற்கான காரணம் அதுக்கு உள்ளே இருந்த வெடிபொருளா இல்லை? டெல்லியில எல்லாம் எல்லாருக்குமே நமக்கு நல்லா தெரியும், டெல்லியில் பெரும்பாலான வாகனங்கள் எதில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது. இப்போ கேஸ் வெடித்து அது இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படிங்கிறதுக்கான தெளிவான தகவல்கள் இந்த நொடி வரையிலும் இல்லை. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த உமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருடைய பெயர் தான் தொடர்ந்து எல்லா ஊடகங்களும் பேசி கொண்டிருக்கிறார்கள். உமருடைய டிஎன்ஏ டெஸ்ட் பற்றி அவர் உமர் தானா அப்படிங்கிறத உறுதி செய்யணும் இல்லையா? அது இந்த நொடி வரையிலும் இல்லை. மாலை ஆயிருச்சு, அது எதுவுமே இல்லை. இப்போ முதல்ல டெல்லி போலீஸ் என்ன சொல்றாங்க, மூணு பேர்னு சொல்றாங்க, பிறகு அது ஒரு பேர்னு சொல்றாங்க. பிறகு இந்த ஒரு நாள் ஆன பிறகும் எந்த விதமான ரிசல்ட்டும் இல்லை, எந்த விதமான தகவலும் துல்லியமாக வெளிப்படுத்தப்படவில்லை. இப்போ நம்ம ஏன் இதை சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்தது சில ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னால், உங்களுக்கெல்லாம் தெரியும், கோவையில் ஒரு சம்பவம் நடந்தது. தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு உடனடியாக சிறப்பாக செயல்பட்டு அந்த குற்றத்திற்கு காரணமான நபர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். இது நடந்தது. ஆனால் உலகத்தில் நான் விஸ்வகுருன்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நான் யார் தெரியுமான்னு சுயத்தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்காரு இன்னொருத்தர். இவங்க ரெண்டு பேரும் ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல இவர்களுடைய மூக்குக்கு நுனியில இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. ஆனால் எந்த தகவல்கள் எல்லாம் வந்து பொதுமக்களுக்கு தெரியணுமோ அதெல்லாம் இன்று வரையிலும் இந்த நொடி வரையிலும் தெரிவிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஊகாபோகங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஏன்னா அர்ணாப் கோஸ்வாமி அவன் கத்திட்டு இருப்பான், இந்த பக்கம் அதானி கத்திட்டு இருப்பான், இங்கே தினமலம் கத்திட்டு இருப்பான், இவங்கெல்லாம் கத்திட்டு இருப்பானுங்க. அது வேற. நான் எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த சம்பவத்திற்கு பின்னால் அடிபடக்கூடிய பெயர்கள் வந்து முஸ்லீம் பெயர்களாக இருக்கிறது. இப்போ இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன, பீகார் தேர்தல். பீகார் தேர்தலுங்கிறதுல இப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய பெரும்பாலான தேர்தல்கள் நேரத்தில் தமிழ்நாட்டில் வந்து தான் அப்படியெல்லாம் பேசுறதில்ல. தமிழ்நாடு கேரளாவில் வந்து அப்படி பேசுறதில்ல. இப்போ நீங்கள் நார்த்தில் நடக்கக்கூடிய கே தேர்தல்கள்லாம் மோடியிலிருந்து அமித்ஷாவிலிருந்து எல்லாரும் முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தாலி அறுத்துருவாங்க, வந்தேரிகள், அதே மாதிரி ஏராளமான குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள், இப்படியெல்லாம் சொல்லி, அதே மாதிரி உங்களுடைய ரிசர்வேஷனை பறிச்சிருவாங்கன்னு சொல்லி உண்மைக்கு புறம்பான செய்திகளை தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய வெறுப்பு என்பதை ஒரு கொள்கையாகவே வைத்திருக்கக்கூடியவர்கள் ஆர்எஸ்எஸ் பாஜக காரர்கள் அப்படிங்கிறது தெரியும். அப்ப இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு செய்தியும் வெளிவருகிறது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கே ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். அதனால மோடி அமித்ஷாவும் இன்னும் கவனமாக கூடுதல் பொறுப்போடு இது செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன, ஏற்கனவே புல்வாமா புல்வாமா தாக்குதல் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் பெஹல்காமில் நடந்தது. பெஹல்காமில் நடந்த பிரச்சனைகளுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மோடியும் அமித்ஷாவும் இந்திய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய, ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை சரிவர கொடுக்காததுதான், உளவுத்துறையினுடைய ஃபெயிலியர் தான் அப்படிங்கிறதான் பேசப்பட்டது. இன்று வரையிலும் அந்த வழக்கு முடியல. இப்போ அமித்ஷா சொல்லிட்டாரு, பெஹல்காமில் காரணமானவங்களாம் நாங்கள் சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் சொன்னாலும் அந்த வழக்கு இந்த நொடி வரையிலும் முடியவில்லை. சரியா? இப்போ டெல்லியில் இவங்க இருக்கிற, அமித்ஷா இருக்கிற இடத்துல இருந்து சில கிலோமீட்டர் தூரத்திலேயே இப்படி ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இப்போ இன்னொரு நாடாக இருந்திருந்தால் அந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் இதற்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்? ராஜினாமா செய்திருப்பார். ஆனால் இங்கே என்ன நடக்குது? அதனால தான் பிரியங்க் கார்கே தெளிவாக கேட்கிறார். என்ன அப்படின்னா, அமித்ஷாவினுடைய அலட்சியத்தால இன்னும் எத்தனை உயிர்கள் பறிபோக வேண்டும் அப்படின்னு அவர் கேட்கிறார். கூடுதலாக அவர் கேட்கிறாரு, அமித்ஷாவினுடைய வேலை அப்படிங்கிறது மாநில அரசுகளை கவிழ்ப்பது மட்டும்தானா அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்ததாக அவர் கேட்கிறாரு, நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு அசம்பாவிதங்களுக்கு இவர்கள் ஒருபோதும் பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டார்களா? இப்போ பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க, சரி, உள்துறை அமைச்சகம்னு ஒன்று இருக்கு, அது கீழே ஒரு உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கு. இன்டெலிஜென்ஸ் கொடுக்க வேண்டிய தகவல் சரியாக கொடுக்காம இருந்தாங்களா? ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் தானே. ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கார் மூன்று மணி நேரத்திற்கு அதிகமாக red fort என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய செங்கோட்டை பகுதியில் சர்வசாதாரணமாக இவ்வளவு வெடிபொருட்களோடு சுற்றி இருந்ததுன்னு அர்ணாப் கோஸ்வாமியும் தினமலமும் சொல்றான் இல்லையா? அப்ப சர்வசாதாரணமாக அமித்ஷா இருக்கக்கூடிய, அமித்ஷாவுடைய உளவுத்துறை இருக்கக்கூடிய இடத்துல சர்வசாதாரணமாக அவர்கள் உலாவிக் கொண்டிருந்தார்கள் என்றால் இந்திய மக்களுடைய பாதுகாப்பு எவ்வளவு பெரிய சிக்கலுக்குரியதாக இருக்கிறது. அப்ப ஏன் வந்து அமித்ஷா ராஜினாமா செய்யலை, ராஜினாமா செய்ய பொறுப்பேற்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்வியை இன்றைக்கு பிரியங்க் கார்கே அவர்கள் கேட்கிறார். இன்றைக்கு திருமாவளவன் அவர்களும் கேட்கிறாங்க. பாதுகாப்பு குறித்து மிக முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கிறார் அவர். இல்லைங்க, நம்ம ஓட்டு போட்டு மோடியும் அமித்ஷாவெல்லாம் தேர்வு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சிருக்கிறோமா அப்படிங்கிறது இன்னைக்கு விவாதமாக போயிட்டு இருக்கு. அது வேற, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போது அவர் பிரதமர், இவர் உள்துறை அமைச்சர், இவர்களுடைய கைகளில் அல்லவா இருக்கிறது இந்தியாவுடைய பாதுகாப்பு என்பது. இப்படி சர்வசாதாரணமாக தலைநகரிலேயே என்ன தினமலம் சொல்கிறான், மூவாயிரம் கிலோ வெடிப்பொருள் வந்து எங்கேயோ கண்டுபிடிச்சான்னு சொல்கிறான், இதுக்குள்ளே ஏதோ அதே வெடிப்பொருள் இருந்ததுன்னு சொல்கிறான், அப்படி இப்படின்னு அவன் என்னெல்லாமோ செய்திகளை போட்டுட்டு இருக்கிறான். சரி, எப்படா இவ்வளோ வெடிப்பொருட்களை வச்சுட்டு இவ்வளோ சர்வசாதாரணமாக இவ்வளோ பாதுகாப்பான இடத்துல சுற்றிக்கிட்டே இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை நீ கேட்குறியா? அதை கேட்கணும் இல்லையா? அதானே ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்போ இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னா, இதில் குறித்த தகவல் இன்றைக்கு ஒரு சமூக ஊடகங்களில் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. என்ன கேட்கிறீங்கன்னா, ஏன் வந்து இதை லேட் பண்ணுறாங்க, இந்த தகவல்களை சொல்கிறதுக்கு ஏன் லேட் ஆகுறாங்க, யார் உண்மையிலே இதை பண்ணாங்க, உண்மையிலே அது வெடிப்பொருளால் தான் வெடிச்சிருக்கா, இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்கு இல்லையா, பல சந்தேகங்கள் இருக்கு இல்லையா. இதை பற்றி தெளிவான ஒரு விஷயத்தெல்லாம் ஏன் வந்து அமித்ஷாவுடைய உள்துறை அமைச்சகம் வெளியிடலை, இல்லை அதை விசாரிக்கக்கூடியவர்கள் இன்னமும் வெளியிடாமல் இருக்கிறார்கள் அப்படின்னா, பீகாரில் தேர்தல் நடந்துட்டு இருக்கு, ஈவினிங் வரைக்கும் அதை பற்றி எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஈவினிங் பிறகு ஏதாவது சொல்லுவாங்களோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு ஒரு யூடியூப் சேனலில் பேசிகிட்டு இருக்கார். இதெல்லாம் போயிட்டுருக்கு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், குறைந்தபட்சம் இப்போ நீங்கள் மும்பையில் தாக்குதல் நடந்த மன்மோகன் சிங் அவர்கள் எவ்வளோ மெச்சூர்டாக அதை ஹேண்டில் பண்ணார். அன்னைக்கு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த மோடி அங்கிருந்து ஓடி வந்து எல்லாம் பேட்டி கொடுத்ததெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு அவர் ஹாப்பி பர்த்டே கொண்டாடுறதுக்கு பூட்டான் ஓடிட்டார். என்னையா நடக்குதுங்க? இதுவா ஐயா ஆட்சி? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.